எப்போவுமே இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதா? அப்போது ஒரு மாற்றமாக இந்த மாதிரி முட்டை சேமியா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காலை டிஃபனுக்கு ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். இந்த சேமியா செய்கிறதுக்காக ஒரு பேக்கெட் சேமியா நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாருங்கள், நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பெரிய பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கேன். கேப்சிகம் வந்து கால் அளவுக்கு எடுத்திருக்கேன். 2 முட்டை இதுக்கு எடுத்திருக்கேன். நான் ஒரு பேக்கெட் சேமியாவுக்கு 2 முட்டை எடுத்துக்கிறேன். நீங்கள் 2, 3 எத்தனை வேணாலும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த சேமியா வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சுட்டேன். பேனில் வந்து பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கிட்டேன். எண்ணெய் சூடானோடனே ஃப்ளேம் நல்லா குறைச்சி வச்சுட்டு சேமியா கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப கருகக்கூடாது. முன்ன ரொம்ப ஸ்லோ ஃபயரில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து சேமியா செய்கிறதால ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும், நல்ல வாசனையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் மேலே பேக்கெட்டில் வறுத்த சேமியா தான் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம இன்னும் கொஞ்சம் வறுத்து செஞ்சோன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சமாக நல்லா வறுபட்டுருச்சு. இது இந்த அளவுக்கு போதும். இது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இன்னொரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு 2 கரண்டி, நான் வச்சுருக்கிற கரண்டியில் 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய், நெய், பட்டர் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, ஆப்ஷனல் தான். இப்போது எண்ணெய் சூடான உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கிக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதங்க தேவையில்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாகி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுனா போதும். பாருங்கள், கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். பாருங்கள், பெரிய பச்சை மிளகா நான் உடச்சி போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன பச்சை மிளகா இருந்தால் 3, 4 உங்கள் காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவும் கொஞ்சம் வறுபட்டுருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன் இதுலேயே. கேப்சிகம் வந்து நம்ம கடைசியாக போடலாம். கடைசியாக போடுறதால நல்ல வாசனையாக இருக்கும். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும் கேப்சிகம்மு. அதனால் நான் கடைசியாக கட் பண்ணி போடுறேன். பாருங்கள், இதுக்கு வதக்கிறதுக்காக உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு வந்து நம்ம கடைசியாக செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிய வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு மசாலா வந்து ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், உங்கள் காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா நல்லா வறுபடட்டும் இந்த எண்ணெயிலேயே.
இந்த தக்காளி, வெங்காயம், இந்த மசாலா எல்லாமே நல்லா ஒன்று கலந்து வர மாதிரி நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கோங்க. ஃப்ளேம் வந்து நான் மீடியமில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப அதிக ஃப்ளேம் வைக்கலை. பாருங்கள், நல்லா சாஃப்டாகட்டும். பாருங்கள், உங்களுக்கே பார்த்தா தெரியும் எல்லாம் ஒன்று கலந்து வந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், மசாலா நல்லா வதக்கிக்கோங்க. கடைசியாக வந்து நம்ம தண்ணி போட்டு உடனே சேமியா போட போகிறோம். அதனால் வந்து இப்போ நல்லா சாஃப்ட் பண்ணிட்டா தான் அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி போட்டு சாஃப்ட் பண்ணிங்கன்னா அது கிறிஸ்பியாக தான் இருக்கும், சாஃப்டாக இருக்காது. பாருங்கள், இப்போ இந்த ஒரு பேக்கெட் சேமியாவுக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டுக்கிறேன். இது கரெக்டான அளவு. உங்களுக்கு இன்னும் நல்லா உதிரி உதிரியாக வேணும்னா 1.75 டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டுக்கோங்க. இந்த மசாலா தண்ணி நல்லா கொதி வரட்டும். இதுக்கு வந்து நம்ம வந்து கரம் மசாலா, நம்ம லவங்கம் பட்டை ஏலக்காய் போடலை, அதுக்கு பதிலாக கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நீங்கள் எந்த கரம் மசாலா வேணாலும் போட்டுக்கோங்க. வீட்டில் செஞ்ச கரம் மசாலா இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். கடைசியாக வந்து நான் இன்னொரு மசாலா ஆட் பண்ணுவேன், நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டோம் இந்த தண்ணி. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் கொத்தமல்லியும் வாஷ் பண்ணிவிட்டு நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நம்ம கேப்சிகம் வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நீட்டு வாக்கில் பொடியாக கட் பண்ணிட்டேன். நான் வந்து கொஞ்சமாக தான் கேப்சிகம் போடுறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இன்னும் நிறைய கூட போட்டு செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட உங்கள்கிட்ட க்ரீன் பீஸ் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி கொதி வருது. கேப்சிகம் வந்து கிறிஸ்பியாக தான் இருக்கணும் இந்த சேமியாவில். இப்போ இந்த சேமியா வந்து நம்ம எல்லாமே போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விடுங்க அடியிலேருந்து. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி போட்டுக்கோங்க, கம்மியாக இருந்துச்சுன்னா. பாருங்கள், நல்லா கொதிக்கிட்டோம் இந்த சேமியா. இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் இந்த டிஃபன் ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக தண்ணி இருக்குது இதில். இப்போ நான் லாஸ்ட்டாக சொன்னேன் இல்லையா, ஒரு மசாலா ஆட் பண்ணுறேன்ட்டு, மேகி மேஜிக் மசாலா தான். பாருங்கள், இதை ஒரு அரை பேக்கெட் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவு கணக்கு. பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். பாருங்கள், இன்னும் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த ஸ்டேஜில் முட்டை வந்து நான் உடச்சி கப்பில் போட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே மேலோட்டமாக போட்டுக்கோங்க. போட்டு கலக்காதீங்க, அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. பாருங்கள், இப்படி தான் போடணும். இதை போட்டு மூடி போட்டு ஃப்ளேம் வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. தம்முக்கு விடுறோம் இல்லையா பிரியாணி, அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ளேம் குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணுறேன். முட்டை மேலே வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நம்ம சேமியாவில் நல்லா ட்ரை ஆகிடுச்சி.
இருந்த தண்ணி.
கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த முட்டை வந்து பீஸ் பீஸாக வேணுனாலும் அப்படியே எடுத்துக்கோங்க.
அப்படி இல்லை மிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் நல்லா பொடியாக இந்த கரண்டிலேயே கட் பண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டைக்கு பதிலாக வெஜிடபிள் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். மட்டன் சிக்கன் கீமா கூட ஆட் பண்ணி இந்த மாதிரி சேமியா செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிஃபன்னு. டோட்டலாகவே இது செய்யறதுக்கு ஒரு 20 நிமிஷம்தான் ஆகும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யலாம். பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன் நான். பாருங்கள், கொஞ்சமாக பரப்பி விட்றேன். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஆற வைக்கிறதால சேமியா வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். இது கூட வந்து தயிர் வச்சு சாப்பிட்லாம், ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம், தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்லாம். எது கூட நீங்கள் சாப்பிட்டிங்கனாலும் அப்படியே சும்மாவே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் சர்வ் பண்ணுறதை காமிக்கிறேன். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிஃபன்னு. ரொம்ப ஈஸியாக செய்கிற டிஃபன் ரெசிபி இது. இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சேமியா பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது. இன்னும் ஆறுச்சுன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும் இந்த சேமியா. இந்த டிஃபன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முட்டையை போட்டிருக்கேன். முட்டைக்கு பதிலாக நீங்கள் வெஜிடபிள் கூட போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.